அதுக்கு கண்ணு, காது, மூக்கு, வாய், ஜீன்ஸ் பேண்ட்டு, ஜீன்ஸ் ஷர்ட் எல்லாம் ஒட்ட வச்சு பல விதங்களில் பேசி விடுவார்கள். இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ எல்லாருமே வந்து பொதுவாக ஒரு கடினமான உடல் உழைப்புல ஒரு விஷயத்தை சாதிக்கணும், ஒரு பொறுமையாக இருந்து சாதிக்கணும் அப்படின்னு எல்லாம் யோசித்து கொண்டிருக்கும் பொழுது ஃபேமிலி லைஃப்பில் நமக்கு அஃபேர் இருக்குது அப்படின்னு ஒரு பட்டத்தை குத்தி நம்மளை ஒதுக்கி விடுவார்கள். ஒரு இரட்டைத்தன்மையான ராசி. அப்போது எப்பொழுதுமே ஒரு பிளான் ஏ அப்படின்னு ஒன்று இருக்கும் பொழுது இவர்கள் ஒரு பிளான் பி அப்படிங்கிறதையும் இவர்கள் வைத்திருப்பார்கள். இவங்களுடைய பேர்லாம் அதிகம் பார்த்தோம்னா இந்த கா கவிதா, காவ்யா, கோ கோகிலா, கோகிலா வாணி, இந்த மாதிரியான பெயர்கள்லாம் இவர்களுக்கு நிறைய இவர்களுக்கு இந்த மாதிரி பெயர்கள் எல்லாமே வரும். இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸ் அப்படின்னு நம்ம இவர்களை பற்றி சொல்லலாம். ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தை முழுமையாக தெரிந்து வைத்திருக்கும் பொழுதுதான் இவர்களுக்கு அந்த கடன்கிறது கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். நிறைய பேர் இவங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை இவங்க புகுந்த வீட்டில் இருக்கலாம், என்ன பண்ணுவாங்க, ரெஸ்பான்சிபிலிட்டியை இவர்கள் தலையில் சுமத்தி விட்டு என்ன ஆகும், இந்த பொண்ணு கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்கு போகும் பொழுது புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தும். இந்த புத்திசாலித்தனம் பலரால் ஜீரணிக்க முடியாது. இந்த மிதுனராசி சகோதரி ஒரு பிளான் பி வச்சிருக்கோம். இந்த பதிவில் மிதுன ராசி சகோதரிகள் அவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, மிதுன ராசி தாய்மார்களுடைய மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறதை விவரமாக பார்ப்போம். காலபுருஷ ராசிக்கு மூன்றாவது ராசியாக வரக்கூடியது தான் இந்த மிதுனம். இந்த மிதுனம் அப்படிங்கிறது வந்து ஒரு காற்று ராசி, அதாவது இது ஒரு உபய ராசியாக வருகிறது. இப்போ இந்த உபயராசி அப்படிங்கிறதுனுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வாழ்வில் மீண்டும் மீண்டும் கிடைக்கும். இப்போ ஒரு தடவை வாய்ப்பை இழந்துட்டோம் அப்படின்னா கூட அடுத்து ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு இரட்டைத்தன்மையான ராசி. அப்போது எப்பொழுதுமே ஒரு பிளான் ஏ அப்படின்னு ஒன்று இருக்கும் பொழுது இவர்கள் ஒரு பிளான் பி அப்படிங்கிறதையும் இவர்கள் வைத்திருப்பார்கள். இது மூன்றாவது ராசி அப்படிங்கும் பொழுது இந்த மூன்றாம் இடம்ங்கிறது தொடர்புகளை குறிகாட்டக்கூடியது. அப்போ அந்த தொடர்புகள், கம்யூனிகேஷன், இந்த புத்திசாலித்தனத்தை குறிக்காட்டக்கூடியது புதன் வந்து இந்த ஜாதகத்துக்கு, அதாவது இந்த ராசிக்கு, இந்த லக்னத்துக்கு அவர் தான் அதிபதியாக வருகிறார். இந்த மிதுனத்துல திருவாதிரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராகுவின் முழு நட்சத்திரம் வந்து இங்கே இடம் பெற்றிருக்கிறது. இப்போ இந்த திருவாதிரையினுடைய அம்சம், ராகுவுடைய அம்சம் என்னன்னா, இன்னைக்கு கலிகாலத்துக்கு பிரதானமான கிரகம் அப்படிங்கிறது இந்த ராகு தான். இது ஒரு காற்று ராசி. அப்போ வேக வேக வேகமாக ஒரு விஷயத்தை பிடித்து கொண்டு இந்த காற்றில் எப்படி ஒரு செய்திகள் வேகமாக பரவுகிறதோ அந்த அளவுக்கு நல்ல ஸ்பீடாக ஒரு விஷயத்தை, ஒரு புத்திசாலித்தனத்தை கொண்டு மேலும் மேலும் மெருகேற்றி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த மிதுனராசி சகோதரிகள்கிட்ட நம்ம பார்க்க முடியும். இவங்களுடைய பேர்லாம் அதிகம் பார்த்தோம்னா இந்த கா கவிதா, காவ்யா, கோ கோகிலா, கோகிலா வாணி, இந்த மாதிரியான பெயர்கள்லாம் இவர்களுக்கு நிறைய இவர்களுக்கு இந்த மாதிரி பெயர்கள் எல்லாமே வரும். கூ இந்த மாதிரி எழுத்துக்கள்ல கூட இவர்களுடைய பெயரை நாம் பார்க்க முடியும். இவர்கள்ட்ட வந்து எப்பொழுதுமே ஒரு புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது உண்டு. எல்லா விஷயத்தையும் நன்றாக தெரிந்து வைத்திருப்பார்கள். இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸ் அப்படின்னு நம்ம இவர்களை பற்றி சொல்லலாம். ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தை முழுமையாக தெரிந்து வைத்திருக்கும் பொழுதுதான் இவர்கள் அதில் பூரணமான வெற்றியை பெற முடியும். குறிப்பாக இந்த தகவல் தொடர்பு, இப்போ உள்ள இந்த ஐடி, கம்யூனிகேஷன்ஸ் சாஃப்ட்வேர், இந்த ஏஐ, இந்த மாதிரி துறைகளிலெல்லாம் இவர்கள் மிளிரக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முறை ஒரு விஷயத்தை பார்த்தால், அதாவது கண்ணால் பார்க்கக்கூடிய விஷயங்களை கைகளால் செய்யக்கூடிய ஒரு வித்தை அப்படிங்கிறது இவர்களிடம் உண்டு. எதையும் எப்படி வேண்டுமானாலும் பேசக்கூடிய ஆற்றல் இவர்களிடம் உண்டு. இப்போ இந்த புதன் தான் மீடியேட்டர்ஸை குறிக்காட்டக்கூடிய ஒரு கிரகம். இப்போ இந்த மீடியேட்டர் என்ன பண்ணுவார்? ஒரு பையராகவும் பேசுவார், ஒரு செல்லராகவும் பேசுவார். ஒரு விஷயத்தை ஏற்றி அதிக விலைக்கு விற்கவும் முடியும், அதே விஷயத்தை விலை கம்மி பண்ணி கம்மியான விலைக்கும் விற்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவரிடம் உண்டு. அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் இவர்கள் நினைத்தால் அதனை உச்சத்துக்கும் கொண்டு போக முடியும், அதனை ஒரு டவுனான ஒரு இடத்துக்கும் கொண்டு வரக்கூடிய ஆற்றல் இந்த மிதுனராசி பெண்களிடம் உண்டு. இப்போ எல்லாருமே வந்து பொதுவாக ஒரு கடினமான உடல் உழைப்புல ஒரு விஷயத்தை சாதிக்கணும், ஒரு பொறுமையாக இருந்து சாதிக்கணும் அப்படின்னு யோசித்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் புத்திசாலித்தனத்தை வைத்து சாதிப்பார்கள். இதுதான் இவர்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு, இதுதான் இவர்களுடைய மைனஸ் பாயிண்ட்டு.
இப்போ ஒரு மூணு நாலு பேர் ஒன்றாக வேலை செய்யும் பொழுது ஒரு நிறுவனத்தில் இந்த மிதுனராசி பெண்ணுக்கு மட்டும் சம்பளம் டக்கு டக்குன்னு இன்க்ரிமெண்ட்டு ப்ரொமோஷன் வரும். அப்போது கூட இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் ஒன்றாக தானே வேலையில் சேர்ந்தோம், இந்த கவிதாக்கு மட்டும் இப்படி சம்பளம் ஏறுதே அப்படின்னு யோசிப்பார்கள். ஆனால் அந்த அளவுக்கு இவர்கள் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவார்கள். இவர்களுக்கு இவர்களை வழி நடத்துவதற்கு பெருசாக ஒரு குருவெல்லாம் வேணுங்கிறது தேவையில்லை. இவர்களே இவர்களுக்கு குரு. இந்த காற்று ராசிக்கு அந்த அதிர்வலைகள் காற்றில் எப்படி வருகிறதோ, இப்போ இவங்க இருக்கக்கூடிய தொழில் துறையில இவர்களுடைய அந்த நெக்ஸ்ட் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய விஷயங்கள் ஒரு ஞான மார்க்கமாகவே இவர்களுக்கு கிடைக்கும். காற்றில் கிடைக்கும், யூடியூப்ல போய் பார்ப்பாங்க, கூகுள் பண்ணி பார்ப்பாங்க. டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் இவர்கள் ஃபிங்கர் டிப்பில் வைத்திருப்பார்கள். எங்கேயாவது லேசா ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறுகள் செய்தாலும் வெளியே தெரியாத வண்ணம் புத்திசாலித்தனமாக அந்த தவறுகளை இவர்கள் மறைத்து விடுவார்கள். இப்போ காலபுருஷ தத்துவ பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து நீசம் அடைகிறது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா டக்குன்னு இவர்களுக்கு அந்த கோபம் அப்படிங்கிறது வந்துவிடும். பிறகு ஒரு அஞ்சு நிமிஷத்துல இவர்கள் வந்து டவுன் ஆகி விடுவார்கள். இவர்களுக்கு ராசியாதிபதி நான்காம் வீட்டில் வந்து உச்சமடைகிறது. இப்போ இவர்களுடைய ராசியாதிபதி எங்க உச்சமடைகிறதோ அது காலபுருஷனுக்கு ஆறாம் வீடாக வருகிறது. இப்போ கடன் சம்பந்தப்பட்ட சுமைகளை இவர்கள் ஏற்படுத்தி கொள்வார்கள். குறிப்பா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமான கடனை இவர்கள் ஏற்படுத்தி கொள்வார்கள். ஏன்னா நிறைய மிதுனராசி பெண்கள் சமா சம்பாதித்து கொண்டுதான் இருப்பார்கள். இவர்களுக்கு அந்த கடன்கிறது கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். நிறைய பேர் இவங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை இவங்க புகுந்த வீட்டில் இருக்கலாம். என்ன பண்ணுவாங்க, ரெஸ்பான்சிபிலிட்டியை இவர்கள் தலையில் சுமத்தி விட்டு அவர்கள் இளைப்பாறுவார்கள். இது எப்படி நடக்கும்னு பார்த்தோம்னா, இவர்களுக்கு ஏழாம் அதிபதி குருவே இவர்களுக்கு பாதகாதிபதியாக வருகிறது. அப்போ இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் அவர் சம்பந்தப்பட்ட நபர்கள் எல்லாம் இவர்களை மட்டம் தட்டி கொண்டே இருப்பார்கள். என்ன ஆகும், இந்த பொண்ணு கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்கு போகும் பொழுது புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தும். இந்த புத்திசாலித்தனம் பலரால் ஜீரணிக்க முடியாது. இந்த மிதுனராசி சகோதரி ஒரு பிளான் பி வச்சிருக்கோம். எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் பிளான் பியை வைத்து சமாளித்து விடும். அட நம்ம புள்ள ஒரு இடத்துல போய் ஒரு ரொம்ப மண்டு மாதிரி இருக்குதே, ஒரு ஒன்றுமே இல்லாமல் இருக்குதே, இந்த பிள்ளை வந்து இந்த இடத்துல இந்த போடு போடுதேன்னு சொல்லி அந்த ஒரு நெகட்டிவ் ஐ அப்படிங்கிறது இந்த பொண்ணு மேல் பாயும். இவர்களுடைய புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது ஒரு கேலி கூத்தாக பேசப்படும். அதையும் மீறி குடும்பம் நடத்துபவர்கள் நடத்துவார்கள். ஒருவேளை குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தையுடைய ஃப்யூச்சருக்காக குடும்பம் நடத்துபவர்கள் நடத்துவார்கள். இல்லை இவர்களை யாராவது ரொம்பவும் அவமானப்படுத்தினா, மட்டம் தட்டினா, இவர்களை வந்து ஒரு மாதிரி கேவலப்படுத்தி பேசினா இவர்கள் அந்த இடத்திலிருந்து அந்த குடும்பத்திலிருந்து வெளியே வந்து விடுவார்கள். அதுக்கப்புறம் இவங்களுக்கு இவங்களோட அம்மாவுடைய சப்போர்ட்டு பெரிய அளவில் கிடைக்காது. ஏன்னா இவர்களுடைய தாயை குறிக்கக்கூடிய சந்திரன் இவர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் தான் உச்சமடைகிறது. அப்பாவுடைய சப்போர்ட் இவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பித்துர்காரகன் சூரியன் இவர்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் வந்து உச்சமடைகிறது. இவர்களுடைய குழந்தைகளை பார்த்து கொள்வதற்கு கண்டிப்பாக இவர்களுடைய தந்தை வந்து பெரிய அளவில் இவர்களுக்கு உதவி செய்வார்கள். சகோதரர் வழியில வந்து சகோதரிகளாக இருந்தாலும் கூட பொதுவாகவே செவ்வாய் என்பவர் இவர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் நீசமடைவதனால் பெரிதாக இவர்களுக்கு இவர்களுடைய தாய் வீடுடைய சொத்துக்களாக இருந்தாலும் சகோதரர்களாக இருந்தாலும் சகோதரிகளாக இருந்தாலும் பெரிதாக கை கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. அதாவது ஒன்லி ஒன் வே கம்யூனிகேஷன். இவர்கள்டேந்து மற்றவங்க பெனிஃபிட் அடையிற மாதிரி இருந்தால் இவர்களிடம் ஒட்டி கொள்வார்கள், இல்லைன்னா இவர்களை டக்கென்று கட் செய்து விட்டு போய்விடுவார்கள். இவர்களிடம் பொதுவாகவே நாம் பேசி ஜெயிப்பது அப்படிங்கிறது கடினம். ஏன்னா இவர்கள்தான் எல்லா விஷயத்தையும் பற்றி நன்றாகவே தெரிந்து வைத்திருப்பார்கள். ஓரளவுக்கு நன்றாக தங்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் இவர்கள் செலவு செய்வார்கள். குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக அதிகமாக கடன் வாங்கக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை பார்க்கலாம். ஆனால் இந்த நிறைய டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயம், டீச்சிங் சம்பந்தப்பட்ட விஷயம், பேங்கிங் சம்பந்தப்பட்ட துறைகள்லாம் இவர்கள் ஒரு நல்ல உச்சத்துக்கு வருகிறார்கள்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இவர்கள் பொதுவாகவே அதிபுத்திசாலிகள், யாரையும் எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் இந்த பு திருமண வாழ்க்கையில புகுந்த வீட்டில் போய் இவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு ஏற்படும் போது இது காற்று ராசிங்கிறதுனால இவர்களால் அந்த ஒரு சோகத்தை உள்ளுக்குள்ளே வைத்து கொள்ள முடியாது. ஒரு மாதிரி புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். அப்போ அந்த புலம்பிக் கொண்டே இவர்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு சந்தர்ப்பத்தை இவர்களுடைய எதிராளிகளோ இல்லை புகுந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களோ இவர்களை மேலும் மேலும் ரணமாக்கி விட்டு இவர்கள் புலம்பக்கூடிய விஷயங்களையே எடுத்து பெரிதாக படம் போட்டு காண்பித்து விடுவார்கள். இந்த பொண்ணு பாருப்பா நம்மளை பற்றி புலம்பிக்கிட்டே இருக்கு, இது வந்து இது மட்டும் தனியாக புலம்புறதில்ல, பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட போய் நம்மளை பற்றி தரக்குறைவாக பேசுது, எய்த்த வீட்டுக்காரங்கள்ட்ட போய் நம்மளை பற்றி தரக்குறைவாக பேசுது. இதுவும் இல்லாமல் இவங்க வீட்டில் போய் ஒன்றுமே இல்லாத ஒரு வீட்டிலேருந்து வந்து அந்த வீட்டில் போய் நம்மளை பற்றி தரக்குறைவாக பேசுறதுக்கு இந்த பொண்ணுக்கு என்னப்பா அருகதை இருக்கு இப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை எல்லாம் போட்டு ஓரளவுக்கு அந்த கணவன் கொஞ்சம் இந்த மிதுனராசி சகோதரிக்கு சாதகமாக வந்தாலும் இவர்களை நிறைய இடங்களில் வெட்டப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. போகும் பொழுது இவர்கள் குழந்தையுடன் வெளியே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பதும் இவர்களுக்கு ஏற்படுகிறது. அதன் பிறகு இவர்கள் ரெண்டு ஆறு பரிவர்த்தனை, ரெண்டாம் அதிபதி ஆறாம் வீட்டிலும் ஆறாம் அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருப்பதனால் இந்த ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட விஷயம், கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், சிட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் பணத்தை கொடுத்து இவர்கள் இழக்கிறார்கள். இப்போ ரெண்டாம் அதிபதி தனஸ்தான அதிபதி ஆறாம் இடத்தில் போய் நீசம் அடைவதனால் சில நேரங்களில் கணவனுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் காசை கூட எடுத்து ஒரு ரொட்டேஷனில் விடுறது, ஒரு சிட்டில் போடுறது, அதுக்கு பிறகு வாங்கினவர் காணாமல் போவது, அந்த சிட்டு நடத்தக்கூடிய நபர்கள் காணாமல் போவது, இந்த ஒரு விஷயம் தெரிந்து இதனால் திருமணத்தில் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை என்பது ஏற்படுவது, இந்த ஒரு விஷயத்துக்காக வம்பு வழக்கு. ஏன்னா ஐந்தாம் இடம்தான் வந்து நிவர்த்தி ஸ்தானம். ஐந்தாம் இடத்தில் சனி என்ற கிரகம் உச்சமடைகிறது. அப்போது தராசு சின்னத்தையும் நீதி தேவதையையும் குறிக்கிறது. அந்த பணத்தை ரிக்கவர் செய்வதற்காக இவர்கள் வந்து கோர்ட்டு வம்பு வழக்கு என்று போய் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. இது சில இடங்களில் புகுந்த வீட்டில் பார்த்தோம்னா ஒரு பெரிய பிரளயமாகவும் ஒரு பெரிய பிரச்சனையாகவும் மாறுகிறது. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, மேலும் மேலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான். உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய அந்த ராகுவின் நட்சத்திரம் உங்களை தூண்டிவிடும். சில நேரத்தில் தவறான விஷயங்களுக்கு கூட உங்களது மதி மயங்கும். யாரையாவது நம்பி பெருசா நம்ம சம்பாதிக்க போறோம் அப்படின்னு நினைத்து நிறைய இடங்களில் ஏமாற வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இதையும் தவிர இப்போ இவங்கெல்லாம் நிறைய இந்த பெரிய பெரிய ஆஃபீஸில், கார்பரேட் ஸ்ட்ரக்சர்ஸில் இதிலெல்லாம் இவர்கள்லாம் வேலை செய்யக்கூடிய நபர்கள். இப்போ கணவனால் நமக்கு தோல்வி அவமானம் வருகிறதே அப்படின்னு நம்ம வருத்தப்படக்கூடிய போது இவர்களுக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம், இவர்கள் இவர்களுக்கு பத்தாம் இடத்தில் புதன் புத்திசாலித்தனம் நீசம். அப்போ அங்க நம்மகிட்ட அன்பா பேசுற மாதிரி, ஒரு ஆறுதலா பேசுற மாதிரி, ஒரு அரவணைப்பா பேசுற மாதிரி, நமக்கு கொஞ்சம் நம்மை வருடி விடுவது போல் பேசக்கூடிய எதிர்நபர் யாராவது ஒருத்தர் வருவார்.
அது ஒரு பழைய ஃப்ரெண்டாக இருக்கலாம், அல்லது கூட படித்த நபராக இருக்கலாம், அல்லது ஒரு சக தொழிலாளியாக இருக்கலாம். சரி, நமக்கு தான் பேசி பேசி நம்ம வந்து புகைய வேண்டிய ஒரு சூழ்நிலையில காற்று ராசியில மாட்டிக்கிட்டோமே, அட்லீஸ்ட் நம்மளுடைய துக்கத்தை ஷேர் பண்றதுக்காவது ஒருத்தர் இருக்கிறாரே அப்படின்னு நினைத்து நாம் சில நேரத்தில் வார்த்தைகளை வெளிவிட்டால் அதுக்கு கண்ணு, காது, மூக்கு, வாய், ஜீன்ஸ் பேண்ட்டு, ஜீன்ஸ் ஷர்ட் எல்லாம் ஒட்ட வச்சு பல விதங்களில் பேசி விடுவார்கள். இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபேமிலி லைஃப்பில் நமக்கு அஃபேர் இருக்குது அப்படின்னு ஒரு பட்டத்தை குத்தி நம்மளை ஒதுக்கி விடுவார்கள். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் வந்து ரொம்பவும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. இதையும் தவிர இந்த காற்று ராசியை பொறுத்தவரை இவர்களுக்கு இந்த இசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது இப்போ ஒரு ஒரு இடத்துல குக்கிங் பண்ணுறாங்க, இல்லைன்னா வந்து ஒரு டெய்லரிங் பண்ணுறாங்க, இல்லை ஒரு அயன் பாக்ஸ் வச்சு துணியை அயன் போடுற நேரத்தில் கூட ஒரு பாட்டு பாடிக்கிட்டு ஒரு ஜாலியாக ஒரு பாட்டு கேட்டுக்கிட்டு ஒரு ஒர்க்கு சுமை தெரியாத அளவுக்கு இவர்கள் ரொம்பவும் பவ்யமாக அந்த வேலையை ரசித்து லயித்து செய்வார்கள். நம்ம ஏதோ நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு இந்த பாட்டை கேட்டால் ஆறுதலாக இருக்குமே நினச்சி நம்ம அதை போட்டுட்டு செய்வோம். ஆனால் பார்க்குறவங்களுக்கு குறிப்பாக நம்மளுடைய இன்லாஸ் எடுத்துக்குவோம், என்னமோ நம்ம ரொம்ப ஜாலியாக இருக்கிற மாதிரியும் லைஃப்பை ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரியும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியும் அப்படிங்கிற ஒரு இமேஜ் கிரியேட் ஆகி விட்டால் நம்மளுடைய ஃபேமிலி லைஃப்பில் அழகாக ஒரு லட்டு மாதிரி ஒரு தீக்குச்சியை உரசி உள்ளே போட்டு விட்டு போய்விடுவார்கள். பிறகு அதுவே இங்கு பத்தி கொண்டு எரிந்து ஃபேமிலி லைஃப்பை சின்ன பின்னமாக ஆக்கிவிடும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் நிறைய இடங்களில் நடந்திருக்கிறது. நான் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் இப்போ இந்த கவிதா, காவ்யா இந்த மாதிரி பேர் வரக்கூடிய நபர்கள் குறிப்பாக இவங்கெல்லாம் நிறையா வந்து நம்ம லவ் மேரேஜில் பார்க்க முடியும். ஏன்னா இந்த ராசியில் இருக்கக்கூடிய அந்த ராகுங்கிற நட்சத்திரம் இவர்களை தூண்டிவிடும். ஸோ இவர்கள் உண்மையிலேயே புத்திசாலிகளாக இருந்தாலும் எனக்கு ஒன்றுமே தெரியாதுப்பா, நான் ரொம்ப மக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சில இடத்தில் ஓப்பனாக சொல்லணும்னா இந்த பசுத்தோல் போத்திய புலின்லாம் சொல்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி, அதாவது ஆதிவாசி அடக்கிவாசின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ மிதுனராசி சகோதரிகள் நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்கள் தெரிந்திருந்தாலும் தெரியா, அதாவது நம்ம மெயினாக சொல்கிறது இந்த குடும்ப வாழ்க்கையில், அதுவும் இந்த புகுந்த வீட்டில் தெரியாத மாதிரி காட்டி கொண்டு போனால் இதுதான் உங்களுக்கு வெற்றி. என்னடா நான் இப்படி சொல்றேனே அப்படின்னு நினைத்து கொள்ள வேண்டாம். நிறைய இடங்கள்ல இவர்களுடைய புத்திசாலித்தனத்துக்கு பர்சனல் லைஃபில், அது ஒரு லவ் லைஃபாக இருந்தாலும் ஃபேமிலி லைஃபாக இருந்தாலும் ஒரு அங்கீகாரமோ ஒரு மரியாதையோ கிடைப்பதில்லை. இதே ஒரு மிதுனராசி பெண்ணை நல்லா புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பையனாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் ஏன் வந்து ஒரு சகோதரனாக இருந்தாலும் அவர்களுடைய புத்திசாலித்தனத்தை மெருகேற்றக்கூடிய அளவுக்கு நீங்கள் அவர்களை வந்து உற்சாகப்படுத்தினீங்க, அவங்கள மேலும் மேலும் என்கரேஜ் பண்ணினீங்க, அதுக்குண்டான அந்த புக்ஸோ மெட்டீரியல்ஸோ கேட்ஜெட்ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு வாங்கி கொடுக்கணும்னு தேவையில்லை, ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தா கூட போகிறோம். இந்த மிதுனராசி சகோதரி ஒரு பெரிய சாதனையாளர் அப்படிங்கிற ஒரு பட்டியலில் போய் அமர்ந்து விடுவார். ஒரு பெண்ணிட்ட நம்ம இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எடுக்கும் பொழுது நாம் அவர்களுக்காக ஒரு கணவனாக, ஒரு சகோதரனாக, ஒரு பையனாக, ஒரு தந்தையாக சில சின்ன சின்ன விஷயங்களை நாம் விட்டு கொடுத்தால் அதனை பல மடங்காக அவர்கள் நமக்கு இரட்டிப்பாக நூறு மடங்காக கூட திருப்பி கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இவர்களுக்கு இந்த உடல் உபாதைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ப்ளூ சஃபயர் அப்படிங்கிற ஒரு ஸ்டோனும், மேலும் மேலும் புத்திசாலித்தனத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதற்கு மரகத பச்சை அப்படிங்கிற ஒரு ஸ்டோனும் வந்து இவர்கள் உபயோகிப்பதன் மூலம் ஒரு நல்ல பொருளாதார வெற்றி, வாழ்வின் உச்சத்தை இவர்களால் கண்டிப்பாக தொட முடியும். இதையும் தவிர ஜாதகத்தில் சுக்கிரன் நன்றாக இருக்கும் பொழுது வைரம் அணியலாம். இந்த வைரம் வந்து என்னன்னா ஒரு பிஃபோர் மேரேஜ் அணிவதுங்கிறத வந்து நம்ம தவிர்க்கணும். ஏன்னா நம்மளுடைய மனதை அது தூண்டிவிடும். தூண்டப்படும் போது ஒரு சரியான நபர் வந்தால் பரவாயில்ல, ஒரு சரியில்லாத ஆப்போசிட் நபர்கிட்ட போய் நம்ம மாட்டினோம்னா நம்ம வந்து ஏமாந்து போயிடுவோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதனை மட்டும் நீங்கள் கவனித்து பார்த்து கொண்டால் போதும். பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மேலும் மேலும் நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவை உங்களது மிதுனராசி ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.